அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி என்ன கிளாஸ்னால், எதை பற்றினதுன்னா முஸ்லீம் பெண்ணின் நற்குணங்கள். அப்படின்னா பெண்கள், இஸ்லாமுங்கிறது என்னது, ஒரு ரிலீஜன் மட்டும் இல்லை, ஒரு பெண் எப்படி நடக்கணும் அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்லி தருது. அதுதான் இது. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா மிஸ் முஸ்லீம் பெண்ணின் நற்குணங்கள். எப்படின்னா அந்த பெண் இப்படி இருந்தால் அவங்களுடைய குணம் அழகானது. அழகு அப்படிங்கிறது நம்ம என்ன யோசிச்சிருக்கோம், ஒரு முகத்தில் இருக்க அழகு தான் அழகுன்னு நினைக்கிறோம். ஆனால் அது உண்மை இல்லை. முகம் அழகாக இருக்கணும், நற்குணங்கள் அழகாக இருக்கணும், அதுதான் அழகியது சொல்லுவாங்க. இப்போ இதை பற்றின ஒரு பாடத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சரி, கிளாஸ்க்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா. யா அல்லாஹ் எங்களுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. சரி, இன்றைக்கி மொதல் கிளாஸ் என்னென்னு பார்த்தோம்னா நற்குணத்தின் அவசியம். ஒரு பெண்ணுக்கு எதனால நற்குணம் வந்து அவசியம் அப்படிங்கிறத பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். அல்லாஹு தாலா கூறுகிறான், வ இன்ன லஅல ஹுல்கின் அலீம். அப்படின்னா நபியே நிச்சயமாக நீர் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறார். அப்படின்னா அல்லாஹ் சொல்கிறான், நபியே நீ நிச்சயமாக ஒரு மகத்தான ஒரு மிக சிறந்த ஒரு நற்குணத்தில் தான் இருக்கிறாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அன் அன்சின் கால கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்ஸனன் நாசி ஹுல் கன் ரவாஹுல் புகாரி. அப்படின்னா கடைசியில் இருக்கிற வந்து எந்த புகாரியில் சொன்னாங்க, அதுதான் ரவாஹுல் புகாரியில் இது வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களின் குணத்தால் மிக அழகானவர்களாக இருந்தார்கள். அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து குணத்தால், மக்களின் குணத்தால் அவங்க வந்து ரொம்ப அழகானவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது பார்ப்போம். அப்புறம் அரபி ஏதாச்சும் நான் தவறாக ரீட் பண்ணால் அல்லாஹ் என்னை மன்னிக்கவும். நான் இப்போ தான் கிளாஸ் போய்கிட்டு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நானும் அழகிய முறையில் ஓத கற்றுக்கிடுவேன். சரிங்களா? இப்போது அன் அன்சையின் ரலியல்லாஹு அன்ஹு கால ஹதம்துன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ரஸி அஸ்ரஸினீன ஃபமா கால லியு லி யுஃபி வலா லிம ஜனஹ்த வலா அல்லா ஜனஹ்த ரவாஹுல் புகாரி யுல் முஸ்லீம். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்து ஆண்டுகள் பணிவிடை செய்தேன். அவர்கள் என்னை நோக்கி ஒரு முறை கூட சீ என்றோ ஏன் செய்தாய் என்றோ. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு வந்து பத்து ஆண்டுகள் ஒருத்தவங்க வந்து பணிவிடை செய்திருக்காங்க. எப்படி இருந்தாலும் ஒரு சமையல் செய்யும்போது உப்பு இல்லாமல் இருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காமல் இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற மனுஷன் மக்கள்னா என்ன சொல்கிறாங்க, சி நல்லாவே இல்லை, என்னம்மா பண்ணியிருக்கா சாப்பாடு, அப்படி இப்படி தம் பெற்ற தாயவே நம்ம சொல்கிறோம் நல்லா இல்லை அப்படி இப்படின்னு. ஆனால் ரசூலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்து ஆண்டுகள் பணிவிடை செய்திருக்காங்க ஒருத்தவங்க. அவங்க எப்படி சமைச்சாலும் சரி, ஒரு முறை கூட அவங்கள நோக்கி சீ ஏன் இப்படி செ இருக்கு, ஏன் நீ செய்த அப்படின்னு ஒரு நாள் கூட கேட்டதில்லை அப்படின்ட்டு வேலை பார்த்தவங்க வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா, புரியுதா? அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குணத்தை இங்கே தெரியுது, எவ்வளோ அழகிய குணம் என்பது. நிச்சயமாக உங்களில் சிறந்தவர்கள் உங்களில் குணங்களால் அழகானதவ அழகானவர்கள்தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுறாங்க. என்ன சொல்றாங்க? நிச்சயமாக கண்டிப்பாக உங்களில் சிறந்தவர், உங்களில் யார் மிக சிறந்தவங்கன்னு பார்த்தா உங்களில் குணங்களால், உங்களுடைய குணம் நல்ல அழகிய குணமாக இருக்கும். அதுதான் குணங்களால் அழகானது அப்படின்னா குணங்களால் அழகாக இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து உங்களில் சிறந்தவங்க, இல்லைன்னா சிறந்தவங்க இல்லை அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கார்கள். நிச்சயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக உங்களில் குணங்களால் மிக அழகானவர்கள் தான். அதான் உங்களோட குணம் அழகாக இருந்தால் நீங்கள் நீங்கள் வந்து கண்டிப்பாக அழகானவங்க தான். உங்களில் எனக்கு மிக விருப்பமானவர்களில் மறுமையில் ச சபையில் எனக்கு மிகவும் நெருக்கமானவர்களால் இருப்பார்கள். அப்படின்னா உங்களில் எனக்கு மிக விருப்பமானவர்களில் அப்படின்னா யாருடைய குணம் அழகாக இருக்கோ அவங்க வந்து மறுமை நாளில் எனக்கு நெருக்கமாக இருப்பாங்க. நிச்சயமாக எனக்கு யார் வெறுப்பிற்குரியவனா மறுமை நாளில் என்னிடம் சபையில் மிகவும் தூரமான, அது மட்டும் இல்லாமல் எனக்கு யார் அழகான குணங்களால் ரொம்ப அழகிய குணங்களில் வைத்திருக்காங்களோ அவங்க வந்து மறுமை நாளில் எனக்கு வந்து மிக அருமை அருகாய் அரும் ஐ மீன் ரொம்ப கிட்டே இருப்பாங்க. எனக்கு பிடிக்காதவங்க வந்து என்னுடைய சபையிலேருந்து ரொம்ப தூரமாக இருப்பாங்க. அதுதான் இங்கே சொல்கிறாங்க. மறுமை நாளில் என்னிடம் இருந்து சபையால் மிகவும் தூரமானவர்கள் யார் என்றால் யார் அப்படின்னு பார்த்தா அதிகமாக பேசுவார்கள். அப்படின்னா ரொம்ப அதிகமாக பேசுவாங்க. முதல் முதர்ஷித்திக்குன் அடுக்கு மொழியில் பேசுபவர்கள், முதர்ஃபைக்குன் பெருமை அடிப்பவர்கள் ஆவார்கள். அப்படின்னா அழகான குணங்கள் வந்து என் மறுமை நாளில் எனக்கு நெருங்கிய நெருங்கியிருப்பாங்க. இதே இந்த மூணு தன்மைகள் என்னென்னா அதிகமாக பேசுவாங்க, லோ பேச வேண்டிய தேவையே இல்லாமல் பேசுவாங்க. அடுக்கு மொழியில் பேசுபவர்கள்லாம் பேசுகிறதே புரியாது, அடுத்தவங்களை கவரணும் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பெருமை அடி, இது மூணு பேருமே என்னுடைய சபையில் ரொம்ப தூரமாக இருப்பாங்க. இதை தான் சொல்ல வராங்க. நெக்ஸ்ட் உள்ளதை அடுத்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அஸ்தகுஃபில்லா அஸ்தகுஃபில்லா அஸ்தகுஃபில்லா. ரப்பி சித்னி இல்மா ரப்பி சித்னி இல்மா. யா அல்லாஹ், என்னுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. ஆமீன்.